Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா முடக்கத்தான் கீரை சட்னி தாங்க செய்ய போகிறோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா முடக்கத்தான் கீரை. இந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா வேலியோரங்களில் நல்லா கொடியாக படர்ந்து இருக்கும். மழை காலங்களில் பார்த்திங்கன்னா நிறைய கிடைக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் இந்த கீரை. இந்த கீரையோட காய் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நாங்கள் சின்ன வயசில் ஸ்கூல் போகும்போது பார்த்திங்கன்னா இதனால் வேலி ஓரங்களில் படர்ந்துருக்கும். இந்த காய்களை பறித்து விளாண்டுட்டே போவோம். இந்த கீரை பார்த்ததும் அந்த ஞாபகம் தான் வருது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணம் இருக்குங்க. மெயினாக பார்த்திங்கன்னா ஜாயிண்ட்டுக்கு வலி இருக்குங்களா, மூட்டு மூட்டுக்கு இந்த வலி இருக்கிறது, இடுப்பு வலி, இது மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து ஈஸியாக சரி செய்யும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை சாப்பிட்லாங்க. வலிக்கிறவங்க தான் சாப்பிடணும் அப்படின்லாம் இல்லை, எல்லாருமே நல்லா சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை வச்சு தான் இன்றைக்கி வந்து நான் வந்து சட்னி செய்ய போகிறேன். இதனோட இலைகள் மட்டும் நம்ம பறித்து எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான இலையாக இருக்குது பாருங்கள். இந்த இலைகளை பறித்து எடுத்து இன்றைக்கி வந்து நம்ம வந்து சட்னி செய்யலாம். சட்னிக்கு தேவையானது பார்த்திங்கன்னா முடக்கத்தான் கீரையை வந்து நல்லா பறிச்சுட்டு நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மிளகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் எடுத்திருக்கேன். உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். மிளகு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் 100 கிராம், பூண்டு ஒரு 5-6 பல் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை, காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய். இது வந்து கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் தேங்காய், புளி இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இந்த பருப்பு ஐட்டமெல்லாம் சேர்த்தி ஃபஸ்ட்டு வறுத்தரலாம். ஓரளவுக்கு முக்கால் அளவுக்கு பருப்பெல்லாம் வறுத்ததும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் சேர்த்திடலாம். வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் அதிலே சேர்த்திடலாம். ரொம்ப வறுக்க விட்டுட்டோம்னா வெங்காயம்லாம் வறுக்கும் போது பார்த்திங்கன்னா பருப்போட கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும். ஒரு முக்கால் பதத்துக்கு வறுத்தா போதும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, மிளகாய் இதெல்லாம் சேர்த்தியாச்சு. சேர்த்திட்டு இதெல்லாமே பார்த்திங்கன்னா இதுவும் பாதி அளவுக்கு வதங்கினதும் இதிலே வந்து பார்த்திங்கன்னா நான் தக்காளி சேர்த்திடுறேன். தக்காளி வந்து நல்லா ஃபுல்லாக வதங்கி வரணுங்கிறது இல்லை. தக்காளி வந்து பாதி அளவுக்கு வதங்கினதும் நான் வந்து முடக்கத்தான் கீரையை அதிலே சேர்த்திட போகிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா முடக்கத்தான் கீரை வந்து சீக்கிரமாக வதங்கி வராது. இப்போ வந்து தக்காளி ஓரளவுக்கு வதங்கினதும் நம்ம சேர்த்திட்டோம்னா தக்காளியிலேருந்து வரக்கூடிய ஜூஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த கீரையும் சேர்த்து நல்லா வேக வைக்கும். முடக்கத்தான் கீரையில் தண்ணி அதிகம் வராதுங்க. அது பார்த்திங்கன்னா நரம்பு மாதிரி இருக்கும், சீக்கிரமும் வேகாது, வதங்காது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி பாதி வதங்கின பிறகு சேர்த்திட்டோம்னா அந்த தக்காளியோட ஜூஸோடு சேர்ந்து சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா முடக்கத்தான் கீரையும் நல்லா வதங்கி வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 நிமிஷத்துக்கு நல்லா வதங்கணும். இல்லைன்னா அதனோட வாசம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடும் போது குழந்தைங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் நல்லா வதக்கி விட்டுறணுங்க. ஒரு 4 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கலாம். இதுலேயே வந்து நான் பெருங்காயத்தூள் வந்து நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திட்டு சட்னிக்கு தேவையான அளவு கல்லுப்பு தான் சேர்த்துறேன். கல்லுப்பு சேர்த்திட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
பாருங்கள், ஓரளவு எவ்வளோ கீரை போட்டோம், கீரை ஃபுல்லாக பார்த்திங்கன்னா சுருங்கி போச்சு. நல்லா கீரை வந்து நல்லா வதக்கணுங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா சட்னி நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், தக்காளியில் இருந்த அந்த சாறும் நல்லா வந்திருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கீரையும் நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் சுத்தமாக ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம வந்து வதக்கணும். லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா இதிலே வந்து இப்போ வந்து புளி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த புளியும் இதிலே சேர்த்திட்டு நல்லா பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஃபைனலாக தேங்காவும் சேர்த்தி நல்லா 2 தடவை கிளறி விட்டுட்டு நம்ம வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து சட்னி அரைச்சோம்னா சூப்பரான முடக்கத்தான் கீரை சட்னி வந்து ரெடி ஆயிரும். இந்த சட்னி வந்து பார்த்திங்கன்னா எல்லா கூடயும் சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம், சுட சுட சாதம், இது கூட எல்லாமே சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தேங்காவும் சேர்த்தியாச்சு. நல்லா வதக்கிட்டு ஆற வச்சு நம்ம சட்னியாக வந்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துர்லாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாங்க. அடிக்கடி இந்த கை கால் வலி இருக்கிறவங்க இதெல்லாம் கண்டிப்பாக சாப்பிடுங்க, நல்லா கேட்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா லேடிஸ் வந்து ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டே கிச்சனில் வேலை செய்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்களுக்கு இந்த கால் வலிலாம் வராது. வாரத்தில் ஒரு தடவை செஞ்சால் கூட போதும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மழை சீசன் தான், நல்லா கிடைக்கும். நம்ம வந்து சமைச்சு பார்க்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை ஆற வச்சு நல்லா சட்னியாக அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ வந்து எப்பவும் போல் இதுக்கு ஒரு தாளிப்புங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்து ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாம். சூப்பரான வந்து முடக்கத்தான் கீரை சட்னி ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.